வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு ஜாங்கிரி, அதாவது jilebi எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு 10லேருந்து 12 ஜாங்கிரிக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அரை கப் உளுந்தம்பருப்பு, முழு உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். 1 கப் சர்க்கரை, அதாவது சீனி. கொஞ்சம் ஃபுட் கலர் எடுத்திருக்கேன். எல்லோ கலரும் ஆரஞ்சு கலர் ரெண்டையும் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்போ ஒரு மாதிரி குங்குமப்பூ கலரில் வரும். ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணியில் வச்சுருக்கேன். இது கூட 2 சொட்டு ரோஸ் எசன்ஸும் கலந்து வச்சுருக்கேன். அது போக ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு தேவைப்படும். முதல்ல இந்த உளுந்தம்பருப்பை நம்ம ஒரு மணி நேரம் ஊற வச்சிடலாம். நல்லா 2 கப் தண்ணி ஊற்றி 1 மணி நேரம் ஊற வச்சிருங்க. அப்போ அது நல்லா சைஸ் பெருசாகி ஊறி வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா, அதை நல்ல ஒரு கெட்டியான மாவாக அரைச்சி வச்சுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கட்டி மாவாக நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இது கூட இப்போ நம்ம கலர் சேர்த்துக்க போகிறோம். அதாவது நம்ம எல்லோ கலரும் ஆரஞ்சு கலரும் சேர்த்து குங்குமப்பூ கலரில் கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் ரோஸ் எசன்ஸும் சேர்த்துருக்கோம். இந்த தண்ணி சேர்க்க வேண்டியிருந்ததுனால நான் ரொம்ப கட்டியாக அரைச்சி வச்சுருந்தேன். இப்போ கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. நீங்கள் அரைக்கும் போதே இந்த கலரையும் ரோஸ் எசன்ஸையும் போட்டு அரைச்சிங்கன்னா அரைக்கும் போதே எப்படி கொஞ்சம் இந்த பதத்தில் அரைச்சி வச்சுக்கலாம். தண்ணியாக விழவும் கூடாது, அதே நேரம் ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்புறம் நம்மளுக்கு பிழியும் போது கஷ்டமாக இருக்கும். இது கூட நான் 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்து கலந்துக்க போகிறேன். இதில் வந்து நீங்கள் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர்னு சேர்க்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். எப்படி சேர்த்தாலும் ஒன்று தான். ஆனால் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் போட பாருங்க. அப்போ அது கரெக்டான நல்ல கன்சிஸ்டன்சி கொடுக்கும். இது கலந்து இப்போ தனியாக வச்சிருங்க. அடுத்து நம்ம சக்கரை பாகு காய்க்க போகிறோம். அதுக்கு நம்ம சொன்ன 1 கப் சக்கரை சீனியில் ஒரு 1/4 கப் தண்ணி ஊற்றி கொதிக்க விடுங்க. நமக்கு வந்து கம்பி பதம் வர வேண்டாம். ஆனால் அதுக்கு முந்தின பக்குவத்தில் நம்ம அதை இறக்கணும். கம்பி பதம் வர அளவுக்கு ரொம்ப கட்டியாக காய்க்க வேண்டாம். இப்படி நல்லா கொதிச்சு நல்லா பபுள் அடிச்சு நுர தள்ளின உடனே ஆஃப் பண்ணி வச்சிருங்க. கொஞ்சம் கட்டியாக இருக்கணும், அதே நேரம் ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. கம்பி பதத்துக்கு முந்தின பதம். அடுத்து நம்ம ஐசிங்லாம் பண்ணுறதுக்கு பைப்பிங் பேக் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, நான் அதை யூஸ் பண்ணுறேன். அப்போ நமக்கு ஈஸியாக இருக்கும். அதில் வந்து 8ஆம் நம்பர் பைப்பிங் நாசில் போட்டு மாவை அதில் ஃபில் பண்ணிட்டு எண்ணெயில் இந்த மாதிரி ஜாங்கிரி ஷேப் புளிய வேண்டியதுதான். இதில் நீங்கள் ரொம்ப முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து ரொம்ப கம்மியான சூடில் இருக்கணும். ஒரு 100% சூடாக வைப்போம் முறுக்கு அதெல்லாம் பொரிக்கிறதுக்குனா, இதுக்கு வந்து ஒரு 30% சூடு இருந்தால் போதும். அப்போதான் நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ஷேப் வந்து நம்மளுக்கு அழகாக ஊற்ற கிடைக்கும். ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா நம்ம அது மாவு ஊத்துறதுக்குள்ளேயே அது பொரிஞ்சு விரிஞ்சு போயிடும். அதனால ரொம்ப கம்மியான சூடு இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து ஜாங்கிரி பிழிஞ்சு ஷேப் வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். முதல்ல ஊற்றினோடனே அந்த உளுந்த மாவு வந்து நல்லா அப்படி விரிஞ்சிட்டு வரும். பொரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுருண்டுரும். பபுள் வருது நின்ன உடனே நீங்கள் அதை எடுத்துடலாம். கரெக்டான அந்த ஷேப் வரல, கஷ்டமா இருக்குன்றவங்க இந்த மாதிரி மினி ஜாங்கிரிஸா சும்மா புழிஞ்சு விட்டுட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிம்பிளா முடியும். ஏன்னா நீங்க ஷேப் வரல அதனால ஜாங்கிரி பண்ணலன்னு இருக்க வேண்டாம். கண்டிப்பா நீங்க வீட்டுல ஜாங்கிரி ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி மினி ஜாங்கிரிஸா போடுங்க. ஆனா முடிச்சு கை எடுக்கும்போது கரெக்டாக ப்ராப்பராக சீல் பண்ணிட்டு எடுங்க, இல்லைன்னா அது இப்படி விரிஞ்சு இந்த மாதிரி வந்துடும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம பக்கத்தில் வச்சிருக்கிற சக்கரை பாகுல எடுத்து போட்டுருங்க. நான் ஏற்கனவே சக்கரை பாகு கொதிச்ச உடனே ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணி சும்மா பக்கத்தில் வச்சிருக்கேன். இது எல்லாத்தையும் பொரிஞ்ச உடனே எடுத்து அந்த சக்கரை பாகுல போட்டு அடுத்த ஈடு போடுற வரைக்கும் அந்த சக்கரை பாகுல அப்படி ஊற விட்டுருங்க. இப்போ நான் இப்போ போட்டிருக்கேன்னா அடுத்த இன்னொரு ஈடு நான் பிழிஞ்சி ஜாங்கிரிலாம் பொரிச்சு எடுத்து போடுற வரைக்கும் அது வந்து அந்த சக்கரை பாகுல நல்லா முங்கி இருக்கிற மாதிரி அப்பப்ப பெரட்டி விட்டுட்டே இருங்க. அந்த ஒரு ஈடு போடுற நேரம் வரைக்கும் இருந்துச்சுன்னா போதும். அது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் அதை வந்து சக்கரை பாகுல இருந்து வடிகட்டி எடுத்து கொஞ்ச நேரம் வெளியே வச்சு அதுக்கப்புறம் நீங்க சர்வ் பண்ணலாம். இது பண்டிகை காலங்கள்ல எல்லாரும் ரொம்ப விரும்பி சாப்பிட்ற ஒரு ஸ்வீட். இது உங்க வீட்லயும் பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.